ஒடிசா மாநிலத்தில் நடந்த கொலை குற்றம் மற்றும் அதனைச் சார்ந்த விசாரணை மிகுந்த சோகமூட்டும் மற்றும் அதிர்ச்சியூட்டும் சம்பவமாக உள்ளது. பெங்களூரு வயாலிகாவலில் வாழ்ந்த மகாலட்சுமி கொலை செய்யப்பட்ட சம்பவம், அந்த குற்றம் தொடர்பான போலீசார் நடவடிக்கைகள் மற்றும் இறுதியில் சந்தேக நபரான முக்தி ராஜனின் தற்கொலை வரை விவரிக்கப்பட்டுள்ளது. மகாலட்சுமியின் கொலை சுவடுகள் போலீசுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அவர் பிரிட்ஜில் துண்டுகளாக வெட்டப்பட்டு வைக்கப்பட்டு உடல் மிகுந்த கொடுமையோடு நடந்த கொலைக்கான சாட்சியங்களாக திகழ்ந்தது. இந்த சம்பவத்தை கண்டு மக்களை மட்டுமின்றி போலீசாரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. இந்த வழக்கை தீர்க்க போலீசார் தீவிரமான விசாரணையை மேற்கொண்டனர். எட்டு தனிப்படைகள் அமைத்து செயல்படுத்தப்பட்டனர். தனிப்படை அதிகாரிகள் மேற்கொண்ட விசாரணையில் முக்கிய நபராக முக்தி ராஜன் மீது சந்தேகம் உறுதி செய்யப்பட்டது. மகாலட்சுமியுடன் ஒரு வணிக வளாகத்தில் இணைந்து வேலை பார்த்திருந்த முக்தி ஏதோ கோபத்தில் இந்த கொலைக்கு இடம் அளித்தார் என அவர்கள் உறுதியாக நம்பினர். முக்தியின் கைபேசி திரை ஆஃப் செய்யப்பட்டு மேற்கு வங்காளத்தில் இருந்து சுவிட்ச் ஆஃப் ஆனதைப் போன்று சாட்சிகள் போலீசுக்கு கிடைத்தன. பின்னர் முக்தியின் சொந்த ஊரான ஒடிசாவுக்கு சென்ற பொழுது அவர் காட்டுப்பகுதியில் பதுங்கியிருப்பதாக தகவல் கிடைத்தது. போலீசார் அங்கு சென்று அவரை தேடும் முயற்சியில் தீவிரமாக செயல்பட்டனர். ஆனால் முக்தி போலீசார் நெருங்கியதை உணர்ந்து தற்கொலை செய்துள்ளார். இது ஒரு சோகம் நிறைந்த முடிவாகவே உள்ளது. கொலைக்கான காரணம், அதன் பின்னணி போன்ற பல விடயங்கள் இன்னும் மேல் விசாரணைக்கு பின்னர் வெளிவர வேண்டியிருக்கிறது.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.